நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் எவ்வளோ சோகத்தில் இருந்தாலும் இந்த 5 யூடியூபரோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களால் சிரிக்காமல் இருக்கவே முடியாது. நம்பர் 5 அருணாச்சல ஈஸ்வரன். இவருடைய லேடி கெட்டப் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அவ்வளோ ஃபன்னியாக இருக்கும். Number 4 Manikandan. Manikandan videos content ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாகவும் இருக்கும், ரொம்ப funniest ஆகவும் இருக்கும்.
ப்ரோ, இவர் என் அண்ணன்.
அவருடைய ஆட்டிடியூட்டும் அவருடைய ட்ரெஸ்ஸிங்கும் உங்களை சிரிக்க வைக்காமல் இருக்கவே இருக்காது.
2016ல பெரிய டிஎஸ்எல்ஆர் மாடல். நீங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ண.
நம்பர் 3 நகைச்சுவைகள். இவங்களுடைய கண்டென்ட் உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இந்த கண்டென்ட் உங்களை ரொம்பவே சிரிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நம்பர் 2 காத்தாடி கிளப்ஸ்.
சந்திரா, உனக்கு அந்த பையனை தெரியுதா?
இல்ல தெரியலையே.
அப்ப கிட்ட போய் பாரு சந்திரா, தெரியும்.
ஏய்
வாங்க வாங்க வாங்க.
பாருங்களேன், ஏய் ஈன்னு பல்ல காமிக்கிறான். கரும சரியான.
அவன் நம்ம மணிமேகலா புள்ள.
இவங்க ரெண்டு பேரோட வீடியோஸ்
இப்பயாவது அவனை தெரியுதா?
ஏண்டி என் புருஷன் செத்ததுக்கு அப்புறம் நம்ம நடுரோட்ல.
பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் வாயை பொத்தினீங்கனாலும் இவங்களோட வீடியோஸ் உங்களை வாயை திறந்து சிரிக்க வைக்கும். இவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் உங்களை சிரிக்க வச்சுட்டே இருக்கும். நம்பர் 1 பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பர் 1 யாராக இருப்பீங்க கெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வாங்க நம்பர் 1 யாருன்னு பார்க்கலாம். நம்பர் 1 மல்லேஷ் கண்ணன்.
நான் தாண்டா லியோ.
உங்களோட ஆக்டிங்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
புள்ள கொஞ்சம் போனு கூட குடு புள்ள.
ஆக்ஷன் ரியாக்ஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டேய் எங்கடா ஆகுறீங்கோ? மாலை இப்ப ஊரு உள்ள வந்தேன் வை, உங்க எல்லாருக்கும் சிக்கத்தை கொடுப்பேன் பாக்குறீங்களா?
உங்களை எத்தனை பேருக்கு மல்லேஷ் கண்ணன் பிடிக்கும் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
டே.